பரம்பொருளாகிய இறைவனுடைய பாதங்களை பணிந்து தர்மத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற, தர்மத்துக்கு மூல சக்தியாக இருக்கின்ற, இந்த உலகம் தோன்றியதிலிருந்து தர்மத்தை இந்த உலகிற்கு கொண்டு செல்கின்ற வம்சமாக இருக்கின்ற சத்திய சொந்தங்களை நான் வணங்கி மகிழ்கிறேன். இந்த அற்புதமான மேடை, மிக அழகான ஏற்பாடு, ஆன்மீக மாநாடு எனக்கு தெரிந்து இதுவரை சத்திரிய சொந்தங்கள் எவரும் முன்னெடுத்ததில்லை. இந்த உலகுக்கு ஆன்மீகத்தையும் அறிவியலையும் போதித்தவர்கள் நாம். இஸ்வாக குலத்திலிருந்து உதித்த இஸ்வாக மன்னனிடமிருந்து மிகப்பெரிய யாகங்களை, அதாவது ஆயிரத்தெட்டு அஸ்வமேத யாகங்களை செய்த மரபில் வந்தவன் ராமன். இந்த உலகிற்கு யாக தர்மங்களும் இந்த உலகிற்கு மிகப்பெரிய அளவிலான ஆளுமை திறன்களையும் கொண்டு சேர்த்தது நம்முடைய வம்சம். தென்புலத்தில் பெரும் தெய்வம் என்று அழைக்கப்படுகின்ற சிவனுக்கு மகாமேருவாக விளங்குகின்ற அளவில் மிகப்பெரிய ஆலயத்தை எழுப்பிய ராஜராஜனும் சரி, வடபுலத்தில் பெரும் அளவிலான அங்கோர்வாட் ஆலயத்தை அமைத்த நம்முடைய சோழ சாம்ராஜ்யத்தை சேர்ந்த மக்களும் சரி, சத்திரிய குலத்தை சார்ந்தவர்கள். இந்த மரபில் வந்த நாம் நம்முடைய இனத்தின் பண்பாடுகளை சற்று மறந்திருக்கிறோம். பிரிட்டிஷுடைய காலகட்டங்களுக்கு பிறகு சத்திரியர்களுடைய தன்மை மிகவும் குறைந்திருக்கிறது. பிரிட்டிஷ் காலகட்டங்களில் ஒரு நம்முடைய இனத்தை அழிப்பதற்காக ஒரு குழந்தையை எடுத்து அதை ஒரு அறையில் விட்டு பல விளையாட்டு பொருட்களை எல்லாம் வைத்துவிட்டு ஒரு பிரிட்டிஷ்காரன் செக் பண்றான். இந்த குழந்தை போதும், நிறைய பந்து, பூ, சாக்லேட், இது மாதிரி விஷயங்கள்லாம், தின்பண்டங்கள்லாம் நிறைய இருக்கு. போன அந்த சத்திரிய குழந்தை கையில எதை எடுக்குது தெரியுமா? ஒரு பெரிய குருவாலை தொடுகிறது.
ரத்தத்துல இருக்கிற வீரம் நம்முடைய வீரம், கடன் வாங்கி வந்ததில்லை. போர்னு சொன்னாலே முதல்ல போறவன் நம்மால் தான். இதை ஏன் சொல்றேன்னா, இந்த அற்புதமான மரபுல வந்த நாமும் நாம யாருன்னே தெரியாம இருக்கோம். கடந்த ஒரு பத்தாண்டுகளா நுட்பமா நாம யோசித்தோம்னு சொன்னா ஒரு சின்ன மாற்றங்கள் தமிழ்நாட்டில் வந்திருக்கு. அது ஆலயங்கள் சார்ந்து நடந்துட்டே இருக்கு. நம்முடைய மூதாதையர்கள் சொல்லக்கூடிய பஞ்சபாண்டவருக்கான கோயில்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா அழிவை நோக்கி போகுது. திரௌபதி அம்மன் கோயில்கள் சமீபத்தில் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. திரௌபதி அம்மன் கோயில், பஞ்சபாண்டவர் கோயில், இந்த ஊர்ல நாம கொடியேற்றி பண்ணக்கூடிய உற்சவங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வருது. ஏன்? இது நம்முடைய மரபு சார்ந்த ஒரு விஷயம், நம்முடைய இனம் சார்ந்த ஒரு விஷயம். இதை எல்லாமே நாம தான் திரும்ப திரும்ப மீட்டெடுக்கணுமே தவிர இதை எந்த காரணம் கொண்டும் நாம வந்து விட்டுறக்கூடாது. நம்முடைய குலகுருவாக இருக்கின்ற ஜம்பு மகரிஷியை அழகான முறையில் படமாக வரைந்திருக்கிறார்கள். பல ஆயிரம் வருடங்களுக்கு பிறகு மீண்டும் புத்துயிர் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் பாராட்டு செய்ய வேண்டும். மேலும் ருத்ரவன்னியனுடைய படம், நிறைய படங்கள் இருந்தாலும் ரொம்ப நுணுக்கமாக ஆழமாக அந்த படத்தை வரைந்து இந்த தலைமுறைக்கு கொண்டு சேர்த்திருக்கிறார்கள். அதற்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். மேலும் இந்த ஆன்மீக மாநாட்டில் இரண்டு அறிவிப்புகள் நான் செய்யலாம் என்றிருக்கிறேன். ஒன்று, நம்முடைய குலகுருவாக இருக்கின்ற ஜம்பு மகரிஷிக்கு தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு ஆலயத்தை எழுப்ப வேண்டும். அது நம்முடைய கடமை. உலகளவில் இருந்து வருகின்ற சத்திரியர்கள் அத்தனை பேரும் அந்த ஆலயத்துக்கு ஆண்டுக்கு ஒரு முறை வந்து விழா எடுக்க வேண்டும். அது ருத்ரவன்னியன் தோன்றிய அந்த பங்குனி உத்திர திருநாளாக இருக்க வேண்டும். அந்த ஆலயமானது எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் திட்டமிட்டு இருக்கிறோம். ஆலயத்தின் கோபுரம் சோழகால கோபுரமாகவும், ஆலயத்தின் கருவறையில் புடைப்பு சிற்பங்கள் பல்லவகால புடைப்பு சிற்பமாகவும், பதினோரு அடி இரண்டு அங்குலத்தில் மிக மிகச் சிறந்த ரிஷியாக இருக்கின்ற நம்முடைய குலகுருவாக விளங்குகின்ற ரிஷிக்கான மூலஸ்தானத்திலே சிலை வைத்தல் வேண்டும். மேலும் நண்பர் ஒருத்தர் அழகா சொன்னார், சத்திரியர்களுக்கு ஒரு UNIVERSITY வேணும்னு. அற்புதமான ஒரு விஷயம், இன்னைக்கு இல்லை. ஆனால் நாலந்தா பல்கலைக்கழகம் முதற்கொண்டு எல்லா பல்கலைக்கழகத்தையும் வடிவமைச்சதும் நாம தான். அந்த இடத்துல ஒரு பன்னெண்டு பதினஞ்சு ஏக்கர்ல மிகப்பெரிய அளவில் ஆலயத்தை எழுப்பி இந்த இனம் இந்த உலகிற்கு இந்த ஜென்ரேஷன்ல நாம கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கொடை நம் இனத்துக்கு இந்த கோயில் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன். அதுக்கு நாம எல்லாரும் எப்படி இந்த ராம ஜென்ம பூமிக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்தும் கற்கள் போச்சோ, அதே மாதிரி ஒவ்வொரு வன்னிய சொந்தங்களுடைய வீட்டில இருந்தும் ஒவ்வொரு செங்கல் அங்க வரணும்.
உலகத்தில் எந்த மூலையிலிருந்து யார் வந்தாலும் அந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு பண்ணிட்டு போகணும். ருத்ரவன்னியனுக்கு தனி சன்னதிகள் அமைக்கணுன்றது நம்முடைய எண்ணமாக இருக்கு. அதை நான் வேண்டுகோளாகவே இங்கு வைக்கிறேன். அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நான் நம்முடைய குழுவோடு இருந்து செய்ய நான் தயாராக இருக்கிறேன். இரண்டாவது, நேரம் கருதி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லணும். அடுத்து நடக்கக்கூடிய ஆன்மீக மாநாட்டில் ஒரு லட்சம் இளைஞருக்கு முன்னால் நாம் நிற்க வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் நமக்கு அது சாதனை. ஒவ்வொரு ஆண்டும் ஒரு லட்சம் இளைஞர்களை திரட்டி இந்த அற்புதமான தர்மத்தை உலகமெங்கும் நாம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று வன்னிய சொந்தங்களை கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Kshatriyas YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.